நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் என்றும் உங்களோடு இருப்போம் ஓம் சாந்தி இந்த துக்ககரமான இந்த தருணத்திலே பணிபன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டன் அவர்கள் மறைந்த செய்தி கேட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உடனடி ட்விட்டர் அவர் மெசேஜ் போடுறத தவிர உடனடியாக நீ கிளம்பி போகணும் மத்திய அரசின் சார்பா அந்த குடும்பத்தை சந்திக்கணும் அவங்க தொண்டர்கள் எல்லாரையும் சந்திக்கணும் இந்த துக்கத்தில் நம்மளும் பங்கேற்கணும் அங்கேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கிளியரா ஒரு கைடன்ஸ் கொடுத்தாங்க அதனால உடனே கிளம்பி வந்து இந்த மனசுக்கு ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன் பிரதமர் ஐயா சார்பில் ஒரு மலர் கேப்டன் அவர்களுடைய மக்களுக்கோசம் அவர் பாடுபட்டது அவர் வீட்டுக்கு வந்தவங்க ஒத்தருக்கு கூட சாப்பாடு போடாம அனுப்பினது இல்லைன்றது இன்னைக்கு நம்ம திருப்பி சொல்ல வேண்டிய தேவையே இல்லை அவர் மனம் ரொம்ப இழகின மனம் கஷ்டத்தை பார்க்க முடியாத மனம் அதனால் தன்னோட இருக்கிறவங்க எல்லாரும் கூட தனக்கு கிடைக்கிற அதே வசதிகள் அவங்களுக்கும் கிடைக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணது பல முறை அவரோட இன்டர்வியூல நானே பார்த்திருக்கேன் என்னோட டீம்ல வேலை பண்றவங்க எல்லாருக்கும் நான் எனக்கு கிடைக்கிற அதே வசதிகள் கிடைக்கணுன்றதுனால நான் ஒரு சிஸ்டம் ஆரம்பிச்சேன் நான் தான் அவங்களும் சாப்பிடுவாங்க அவங்க சாப்பிடறது தான் நானும் சாப்பிடுவேன் இதுல பாகுபாடு வேறுபாடு ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப எடுத்து சொன்னார் அதனால ஒரு ஒரு புதிய பழக்கமே உருவா இருக்கு இல்லைன்னா உயர்ந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு விதமான சாப்பாடு இன்னொருக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு வேற விதமான சாப்பாடுன்ற அந்த பாகுபாடு இல்லாம எல்லாரும் மனிதர்கள் தான் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க எல்லார் கஷ்டமும் நம்ம உணர்ந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனித நேயத்தோட இருந்த ஒரு அரசியல்வாங்க அரசியலில் இந்த மாதிரி மனித நேயத்தை டெய்லி அவருடைய வாழ்க்கை முறையாக கொண்ட ஒரு அரசியல் தலைவரை நம்ம பார்க்க முடியாது அந்த மாதிரி ஒரு குணம் இருந்த ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை அந்த துக்கத்தை எடுத்து சொல்லவும் வர்ணிக்கிறதுக்கும் வார்த்தை இல்லை அதனால நான் பிரேமலதா கிட்ட நான் சொன்ன முயற்சி பண்ணது கூட நான் இதை எப்படி வெளிக்காட்டுறது எனக்கு தெரியலீங்க அப்படின்னு தான் எடுத்து சொன்னேன் இந்த நேரத்தில் வெயிலையும் மழையும் கருத்தா கோடான கோடி கேப்டன் அவர்களுடைய ஃபாலோவர்ஸ் தொண்டர்கள் வந்திருக்காங்க எத்தனை கஷ்டமானாலும் அவரை ஒரு முறை கடைசி முறையாக அவரை ஒரு பார்வை பார்த்து விட்டு போகணும்னு வந்திருக்காங்க அப்பேற்பட்ட தொண்டர் அனைவர்களுக்கும் என்னுடைய துக்கத்தை தெரிவிச்சுக்க விரும்ப உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அதே துக்கம் தான் எங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கு அதே துக்கத்தை பகிர்ந்துக்கிட்டு தான் பிரதமரைய இங்க இன்னைக்கு வர சொல்லி எனக்கு உத்தரவு போட்டார் இந்த மாதிரி ஒரு மனித நேயத்தோடு இருக்கக்கூடிய தன் பணத்தால் மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல தலைவரை நம்ம இழந்துட்டோம் இன்னைக்கு இந்த துக்கத்தை எடுத்து சொல்றது கூட வார்த்தைகள் சரி போகாது அதனால அவர் குடும்பத்துறாருக்கும் பர்டிகுலர்லி சுதீஷ் அவர்களுக்கும் கேப்டன் அவருடைய இரு குமாரர்களுக்கும் பிரேமலதா அம்மாக்கு மழை திருப்பி என்னுடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தொண்டர்கள் அனைவருக்கும் கூட இப்பேற்பட்ட தலைவரை எழுந்துட்டோம் அந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்க வந்திருக்கக்கூடிய மீடியா அவர்களுக்கு கூட ஒரு நல்ல தலைவரை எழுந்துட்டோங்கிறத மனம் உணர்ந்து இன்னைக்கு ஊடகங்கள் எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றன அது முக்கியமா மக்களுக்கு அந்த தகவல் போய் சேரணும் இன்னைக்கு தேதிக்கு இந்த மாதிரி அரசியல் ஒரு மனித இருந்த தலைவர் இருந்தாரா அப்படிங்கிற விஷயம் கூட நம்ம மனசுல இருக்கணும் நன்றி